ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தமிழகத்தில் முதல் முறையாக சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்திய கிளையில் நகைக்கடன் பெற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏடிஎம் சேவையை அதன் நிர்வாக இயக்குநர் மாதம் வெங்கட்ராவ் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் கடந்த ஆண்டு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா கிளை திறக்கப்பட்டது. இதன் மூலம் ஒரு ஆண்டில் மட்டும் ஐம்பது கோடி மதிப்பிலான தங்க நகைக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் வாடிக்கையாளர்கள் தங்க நகை அடகு வைக்க வங்கியில் ஒரு மணி நேரம் முதல் ஒன்று முப்பது மணி நேரம் வரை காத்திருக்கும் நிலை ஏற்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏடிஎம் மிஷினில் பொருத்தப்பட்டு அதன் சேவை தொடக்க விழா நடைபெற்றது. நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் மாதம் வெங்கட்ராவ் சேவையை தொடங்கி வைத்தார். இதன் பின்னர் ஏடிஎம் மிஷினில் நகைக்கடன் பெறுவது குறித்து வாடிக்கையாளர்களிடம் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொது மேலாளர் விவேக்குமார், மண்டல தலைவர் சசீந்திரர், பிராந்திய தலைவர் மெஹர் பரணி கிரகி, வங்கி மேலாளர் சுரேஷ் மற்றும் வங்கி ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஏடிஎம் மிஷினில் இந்திய அளவில் இரண்டாவது இடமாகவும் தமிழகத்தில் முதல் இடமாகவும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நகை அடகு வைக்க வரும் வாடிக்கையாளர்கள் பத்து நிமிடத்தில் தங்களது வங்கி கணக்கில் வரவு வைத்திடும் வகையில் உள்ளதால் வாடிக்கையாளர்கள் சுலபமாக நகைக்கடன் பெற்று செல்லலாம் என நிர்வாக இயக்குநர் தெரிவித்தார்.
And also uh, regarding the purity also, you are uh, hundred percent sure that uh, machine is analyzing for, for the different metals and purity is also ensured. So this is going to help a lot of customers in, in a small amount of time, a number of customers can be catered. And, uh, really this is one of the best branch in this area where we have a lot of gold loans. Hence, for the customer convenience, we are establishing this machine so that it can be dispensed within, um, t-, ten to twelve minutes time. Thank you.
தமிழ்நாட்டிலே பரமக்குடி தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம்?
We are here the first one, right, in Tamil Nadu.
Yeah, yeah, this is the first time. The, and it is the first time in Tamil Nadu and second in the country. And no bank has established this type of uh, machines till now.